கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரு, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரு. கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரு, ஏறெடுத்து நீ நடந்தா பாத வழி கூடுமையா, அப்பானும் துப்பனும் இங்கே அப்பனும் இங்கே விட்டதில்லே.
சார் வணக்கம்.
ஒரே பிரச்சனையா தான் இருக்கு எங்க பார்த்தாலும்.
ஆமாப்பு
வீட்டுல நிம்மதியா வாழ முடியல, இருக்க முடியல, என்ன செய்யறது?
மயக்கிறது
எங்க காண ஆளை காண?
இருமா, நான் வச்சுக்கிறேம்மா.
ஒன்ற.
நான் கொடுக்குறேங்க. நீ அண்ணே,
எனக்கெல்லாம் கொடுத்தா உடனே வச்சிருவேன்.
ஆமா
அதனாலதான் உன்கிட்ட கொடுக்காம என்கிட்ட கொடுக்குது.
ஏண்டா எட்டம் பத்தாத?
நான் தூங்க விட்டு தான் வைப்பேன், எனக்கு தெரியாத? வாங்க வாங்க வாங்க.
எங்கிருந்து வரைய?
வீட்டுல தான் நிம்மதி இல்லை, ஒரே பிரச்சனைன்னு சொன்னாங்க.
நிம்மதி இல்லைன்னா யாரை பிடிச்சி ஊருக்கு கூட்டி போக வந்தையா?
நீங்க அந்த வேலையை உங்களை விட்டாச்சு நேற்று கிடந்தா.
நேற்று கிடந்தா விட்டுட்டேன்.
ஆமா, நீங்க தான் 6 மாதத்துக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க, அந்த வேலையை நீங்களே செய்யுங்க.
வியாபாரம் பார்க்கணும்னு வந்தேன் நாட்டாம.
என்ன வியாபாரம்?
சமுக்காலம் போர்வே போர்வே துண்டு வியாபாரம் பார்க்கணும்னு வந்தேன்.
சம்காலம். பாக்கி அந்த மாதிரி தெரியலையே, அந்த வியாபாரம் மாதிரி தெரியுது.
உங்களை பார்த்தா பாண்டி கோயில கிடாவட்டுற மாதிரி இருக்க.
சரி, நீ ரெண்டு பேரும் தான் நீ தலையெடுக்கிறத விட வேணாம். சரி, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
எங்களுக்கு பிரச்சனை வியாபாரம் பார்க்க விட மாட்டேங்கிறா.
யாரு இந்த பிள்ளை? யாரு இந்த பிள்ளை? யாரு?
இந்த பிள்ளையை நான் கட்டலாம்னு நினைக்கிறேன்.
நீ கட்டலாம் நினைக்கிற ஏற்கனவே நான் கட்டிட்டேன், என்ன செய்வ?
ஏற்கனவே
கட்டிட்டானே என்னைய விட்டு விட்டு பிரச்சனைக்கு ஒன்னே எழுத்திருக்காப்பா.
அப்ப நீ தெருவில் ஏறியா?
தெருவுல தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ரோட்டில் வேண்டாம்.
ரோட்ல ஏறியா?
நீ ரோட்டுக்கு வராம பாத்துக்கடா.
நான் ரோட்டுக்கு வர மாட்டேன்டா பிச்சைக்கார நாய.
யாரா நீ பெரிய நரேந்திர மோடி பேரு விட்றா.
நீ பெரிய அம்பானி வேணே.
ரெண்டு பேரும் அங்க இருந்தா ஏன்டா இங்க வர்ற? விட்றா.
எல்லாம் அதுக்கு தாண்டா.
என்ன பிரச்சனை? இது உன் பொண்டாட்டி என்ன சொல்ற? உன் பொண்டாட்டி சரி ஆக போறேன்.
பொண்டாட்டி ஆக போறவடா. மரியாதையா கேட்டு பேசு நாட்டாம.
இப்ப என்ன என்ன சொல்லிவிட்ட?
இல்ல எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சிருந்தே பேசுடா.
சரி அப்படியா? நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி குத்தகை கடை விட்டுருக்கேன். ஏன் பொண்டாட்டிடா?
உங்க பொண்டாட்டி எதை எடுத்தாலும் சொல்லு புள்ளு பேசுற. இங்க மாமா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அவன் என்ன செஞ்சா? தவறு செஞ்சியா?
ஏங்க வாயில வர்றது பூரா கெட்ட கெட்ட வார்த்தையா வருதுங்க.
நல்ல வேலை வாயில் வர்றதான கெட்டது வருது, செய்யல இல்ல.
செய்யறது அது வேலையே இல்லையே.
ஒரு வாரம் ஆகும்.
சரியா?
ஒரு வாரம் அப்படியா? ஒரு வாரம் ஆச்சுன்னா அப்புறம் எப்படி அப்புறம் பிரச்சனை வரதானே செய்யும்.
கடையடப்பா.
ஒரு வாரத்துக்கு என்ன முழு பிரச்சனையும் கிடையாதுப்பா.
இல்லடா, ஏர் பிரேக்கு ப்ராப்ளமா இருக்கு.
மைக்ல
ஏன் பிறகு
பம்பர் கம்பியை கலத்த சொல்லு.
ஏன் பிறகு சும்மாவே கிடக்கல. நான் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாக்குறேன்டா.
அந்த பிரேக்கு பூதி பிரேக்கு.
ஒழுங்கா பேச நாட்டாம அடி ஒழுங்கா.
உன்னோட இங்க வாடா.
வாமா, உன் புருஷன் என்ன செய்கிற உன்னைய?
எப்ப பார்த்தாலும் தூரமாவே இருக்கா.
யோ, ரொம்ப தள்ளி போய் இருக்கேன்னு சொல்றாருங்க.
தூரமாவே இருக்கிற.
அட நீங்க இங்க வந்து பேசுங்க. என்னமோ அங்க ஒரு அடிக்கு நின்னுகிட்டு பேசுறீங்க.
என்ன நடுவுல விடுமா?
நடுவுல, நடுவுல நின்னு.
நீ எங்க வாமா, நான் நாட்டாம என்ற முறையில் சொல்றேன், ஒரு மரியாதை வேணும்.
ஆ சரிங்க, சரி
நாட்டாமை மண்டே பிடிச்சி அமுக்குன்னு வச்சுக்க.
சரி. என்ன செய்வீங்க?
நீ என்னடா செய்வ?
இல்ல நாட்டாமைக்கு கோவம் வந்துடும் சொல்லுவியா?
உன் கைக்கு பத்துமா?
அங்க இங்க வாங்க, இங்க வாங்க,
நான் என்னடா ரெண்டு நாட்டாமை பார்த்தா
இல்ல உன் கைக்கு பத்துமா?
இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க.
உன் கைக்கு பத்துமாடா அந்த ஆமை?
ஒவ்வொரு ஆளா வந்து தள்ளுங்கடா, ரெண்டு பேரும் மொத்தமா தள்ளாதீங்களா?
அப்ப குனி.
அப்படி ஒரு ஆளு குனிஞ்சு காட்டுறா. டேய் வாமா, உன் புருஷன் எது செஞ்சாலும் வேட்டுக்கு படியே பேசிட்டேன்.
நீங்க இங்க வாங்க. சரிங்க. ஏட்டிக்கு பிட்டியாவே பேசுறாருங்க.
பாக்கியம் தெரிஞ்சு.
இவளும் வேணாம், என்ன பஞ்சாயத்தை என் குடும்பத்துல இவளை ஓட்டி விட்டுருங்க.
சரி
என்ன ஏங்க நீங்க அந்த வேலைக்கு வந்தீங்க?
மனுஷன் ஒண்ணு போச்சு.
என்னிட்ட பேசுறீங்களா இல்ல அந்த ஆள்கிட்ட பேசுறீங்களா?
இருமா இருமா.
யோ, நீ எப்பதான் என்ன பேச?
நல்லா.
ஏய் இருடா இருடா. ஏய் அவசரப்படாதீங்க.
ஏன் ஓடுறீங்க?
ஏடா நாட்டாமை நிக்க வச்சு ஒரு சேரு கொடுத்து போறா.
சேர்ந்து போயிட்ட பயந்தொழி முண்டையா இருக்கேன்.
ஆமாடா, உன்னோட சேர்ந்துட்டு அந்த முட்டை தானே வரும்.
இருங்க இருங்க, தொடச்சுக்கிறேன்.
நல்லா சுண்ணிய வச்சு தொடம்பு.
ஏழே அவ்வளவு தூரமா வருது.
துணியை வச்சியா?
எப்பயுமே எப்பயுமே தொடச்சு, எப்பயுமே தொடச்சுக்கிட்டு தான் உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஆனா அவன் பொண்டாட்டி சூப்பர்ரா, குடும்பம் கீழ் மூணு இருக்கும்டா அப்படி.
ஆமா, கீழு பூலு.
ஆமா சரி இப்படியா
அங்கிட்டு திரும்பி உட்காருங்க. இப்படி வாங்க. நான் சொல்றப்ப உட்காருங்க. உட்காருங்க.
எதுல உட்காரவா?
சாம்பார் இப்பதான் வேலை செய்யுது.
சாம்பார் இப்பதான் வேலை செய்யுது.
ஏய்
வரும்போது என்ன தின்ட்டு வந்த? சோறு தின்ட்டு வந்தியா?
எத்தனையோ நாட்டாமே பார்த்திருக்கேன், இப்படி குசுனி நாட்டாமே பார்த்தது இல்லடா.
சும்மா இருடா. சாம்பார் நல்ல சாம்பார், சூப்பர் சாம்பார்ரா, சூப்பர் சாம்பார்ரா. அதனால ஒண்ணு கலக்கிருச்சுடா, வேற ஒண்ணும் இல்ல.
உட்காருமா உட்காருங்க.
உட்காருங்க.
ஆனா உன் பொண்டாட்டி தூக்கி தூக்கி வைக்கிறாடா வர்றா.
உட்காருங்க உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அவருக்கு செலந்திமா உட்காருமா. குண்டி நேற்று தான் ஆபரேஷன் பண்ணிருக்காரு, மூட்டு புரிஞ்சிடும்.
உட்காரு உட்காரு உட்காரு.
என்னடா நீ அவனோட சரியா சரியா சரியா
யோ எனக்கு பொள்ளாச்சினா கோவம் வந்துடும்.
உட்காருங்க நாட்டாம.
மரியாதையா உட்காரு.
பிடிக்காதமா, நாட்டாமே நாட்டாமே பிடிக்காதம்மா.
உட்கார உள்ள நாட்டாம புடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு அப்புறம் அவரு புடிச்சாருன்னா அப்புறம்
ஆமா நாட்டாமே பிடிச்ச ஒரு மாதிரியா வருமா?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வாங்கடா, உங்க பிரச்சனை வாங்கடா, ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்கடா, நீ இங்கிட்டு வாடா, நீ இங்கிட்டு வாமா.
மைக்க நடுவுல வைங்க மாமா, ஆட்டாம சென்றாங்க.
ஆட்டாம அடுத்த கமிட்டிக்கு போகாத.
போக மாட்டேன்டா. நீ தானே வந்த?
நான்
விட்றா, வெளியில சொல்லாதடா.
அழுத்தாத நாட்டாம.
சொல்றா.
வீட்டுல நான் உழைச்சிட்டு வர்றேன் நாட்டாம, வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றேன்.
சரிடா. சரி.
ஒழுங்கா சமைக்கலாம்ல, எந்த நேரமும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கா.
யார் உங்க டிவி தானே பார்க்குற?
டிவி பார்த்தாலும் பரவாயில்ல, தமிழ் படம் பார்க்கறாள், மலையாள படமா பார்க்கறா.
சரி. மலையாள படம் பார்க்குறாளா? என்னடா பார்த்தா பார்த்துட்டு போறாடா.
இதுக்கிட்டே உன்னைய கூப்பிட்ட மாட்டா.
மலையாள படம் பார்த்தா தானே உனக்கு வீட்டில் உனக்கு வேலை கிடைக்கும்.
மலையாள படம் டிவி செல்லுல பாக்குறாடா.
செல்லுல பார்க்குற. ஏ போட வரேன்னு பேசுறா.
நாட்டாம தெரியாம வந்துருச்சு நாட்டாம.
சரிடா.
ஏங்க அவர் வேலைக்கு போயிட்டு வர்றாருல, அந்த வேலைக்கு தான், துணிமணி வேலைக்கு.
உனக்கு என்னம்மா பிரச்சனை? என்ன வேலைக்கு போறியா? அந்த வேலைக்குன்னா துணிமணி.
அது துணிமணி வேலைக்கு
சரிம்மா.
கொஞ்சம் அசதியில கொஞ்சம் சாப்பிட்டுரு நாட்டாம.
அசதியில
அசதியில கொஞ்சம் இல்ல, நல்லா மூத்திரத்தை மாதிரி மடக்கு மடக்குன்னு குடிச்சுப்புட்டு வந்தாரு.
சரி.
50 காசுக்கும் ஒரு ரூபா கூட வீட்டுல கொடுக்கறது இல்ல.
ஏண்டா ஏண்டா நீ வேலைக்கு போ, போகணும்னு நான் வேணாம் சொல்லலை. ஆனா குடிக்க வேணாம்னு சொல்லலை. ஒரு அளவா சாப்பிட்டு பேசாம படுக்கணும் தானே.
அளவா சாப்பிட்டா லென்த் கிடைக்குது இல்ல நாட்டாம.
லென்த் கிடைக்கல. லென்த் கிடைக்காது உனக்கு நல்லா தெரியும்டா. அளவா சாப்பிட்டா லென்த் கிடைக்காது.
இல்ல நாட்டாம, குடிச்சிட்டு நடந்தா இப்படித்தான் நடக்க வேண்டியது இருக்கு.
எப்படி?
குடிக்காம நடந்தா இப்படி நடக்க வேண்டியது.
சரி.
குடிச்சோம்னு வைங்க, லென்த் அப்படி கிடைக்கும்.
ஏய் இங்க வாடா. லென்த் இங்க போவ, அங்க போனவன படுத்துக்கிட்டு பேசாம தூங்கிடுவோடா. அங்க லென்த் கிடைக்காதுடா.
அப்பப்ப தட்டி எழுப்பி விடுங்க.
நான் வேணா பக்கத்து வீட்டுல வர உன் பொண்டாட்டி வேற 4 நாளைக்கு அனுப்பிச்சு விட்றேன். உங்க பிரச்சனை நான் ஓச்சு விட்றேன்டா.
சரி நாட்டாம. ஆமா, இருக்கிற சொத்து இருக்கு.
இங்க வாமா.
நாட்டாம குடிக்க ஏங்க நாட்டாம நான் பேசுறேன்ல கேளு.
இனிமேல் அவனை குடிக்க மாட்டாமா. ஏய் இனிமேல் குடிக்க கூடாதுடா, குடிக்க கூடாதுடா. ம் சரி சொல்லுமா சொல்லுமா.
நாட்டாம குடிச்சா
ஆ
ஏண்டா நீ பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாளா?
ஏய்
யார பொண்டாட்டி இல்லடா பேப்பர்ல இல்ல.
அப்புறம் இப்படி அடிக்க விட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா நாட்டாம?
அந்த பிள்ளை கை பட்டுச்சு நல்லா இருந்துச்சு, சுகமா உட்காந்துக்கிறேன்.
என்னை அடிக்க சொல்லுங்க, மக்கள் என்னை அடிக்க சொல்லுங்க.
வேணும்னா ஏன்னா என்ன அடிச்சு விடுறா, எனக்கு அடிச்சு விடுறா.
நாட்டாம ஓ
எழுது பாத்துட்ட
அடிக்காம அங்க போய் நீ அடிக்க முடியல, புருஷன் அடிக்க முடியல, என்ன போட்டு அடிக்கிறியா?
இங்க கேளுங்க.
சொல்லுமா.
குடிச்சாலும் பரவாயில்ல, குடிச்சாலும் ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறான், குடிக்காட்டிலும் ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறான்.
சரி சரி.
செவனே நீங்க இருக்கீங்க.
ஒண்ணு நீ கவலைப்படாதம்மா. நான் 40 வருஷம் 48 வருஷம் நானும் சும்மா தான் இருக்கிறேன். ஒரு 4 நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவே.
சரி,
போன உடனே திரும்பிடுவேன்.
எதுக்கு
அவன்கிட்ட போனேன்னு சொல்றியா? என்கிட்ட வந்தேன்னா புத்தி மதி சொல்லி அனுப்பிச்சு விடுவோமா?
புத்திமதி சொல்லுவீங்களா?
ஆமா.
போனேன்னு வையே, லென்த் இவ்வளவுதான்.
சரி.
டேய் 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 இங்க வாடா, டேய் இங்க வாடா டேய்.
என்னையா?
லென்த்தை பத்தி பேசாதடா. சிலை எத்தனையோ சிலை இருக்கலாம். அந்த சிலையை வடிக்கிறது இத்தனை கூடி ஒளிதாண்டா. அது வடிச்சா தான் வடிக்க முடியும்.
ஆமா,
இல்லைன்னா உன் லென்த்து வந்து ஒண்ணுக்கு ஆகாம போயிரும்டா.
பள்ளி பள்ளி
நான் எப்படி அடிப்பேன்னு தெரியுமா? வேணும்னா ஒரு வாய்ப்பு கொடுத்து வரோம் முன்னாடியா.
நான் கொடுக்கிறேனே.
வேணாம்டா, வேணா, நீ குடிக்கிறதுக்கு போய் குருடா போய் அங்க.
பள்ளி சிரிசுதான்.
பனை மரம் எவ்வளவு பெருசு? சும்மா பனை மரத்துல ஏறும்போது சும்மா விச்சு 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 விச்சுன்னு ஏறும்ல.
அந்த செய்முறை இல்லாம கிடக்கு.
அதனால உன் முன்னாடி என்கிட்ட வந்திருக்கா.
ஏண்டா?
ஏ இப்ப தீர்ப்பு இருக்குடா. இருடா ஏ பஞ்சாயத்து வந்திருக்காடா.
என்னைக்கு போன? என்னைக்கு போன?
இப்பதான் போனேன்.
இந்த ஆள்கிட்ட எப்பத்தான் போனியா?
நீ தானே கூட்டி விட்ட.
ஏ
கூட்டி கொண்டாந்து விட்ட.
ஊர்ல சொல்லு, நாளைக்கு 40 பேர் என் வீட்டுக்கு வரட்டும், எனக்கு ரெண்டை கூட்டி விடுண்டு.
ஆ. எதுக்கு? போயா அங்கிட்டு போயா.
ஏ உங்களுக்கு சண்டை வேணாம்டா.
இருக்கிற சொத்தை பகிர்ந்துருங்க.
என்னடா சொல்றா?
அண்டா இருக்கு, 2 அண்டா 2 குண்டா,
அண்டா எத்தனை அண்டாடா? 2 அண்டா இருக்க கூடாது, ஒரு அண்டா இருக்கணும்.
2 அண்டா 2 குண்டா இருக்கு.
சரி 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 எடுத்துக்கடா.
அண்டாவை அவ எடுக்கட்டும், குண்டாவை நான் எடுத்துக்கிறேன். ஆமா,
வேற என்னம்மா?
நான் எதையும்
உலக்கையும் உரல் இருக்கு.
ஒரு உலக்க நீ எடுத்துக்கடா, ஒரு உன் பொண்டாட்டி கொடுத்துடுறா.
எங்க இருந்து எங்க குத்துறது?
ஏன்னா எங்க இருந்து எங்க ஊத்துறா? அப்புறம் உனக்கு உலக்க வேணுமா வேணாமா?
வேணும்.
இல்லை ஏன் உழைக்கணுமா தேவைப்படுது?
அந்த குழிக்கு எறும்பு அடிச்சது மாதிரி தான் இருக்கும்.
அதுக்காண்டி காதுக்குள்ள ஒத்துனா அப்புறம் தண்ணியை விட்டு ஆட்டணும் முடியும்.
வேணாம் இருக்கு. கடைசியில லோன் போட்டேன். 5 5 ஆட்டுக்குட்டி இருக்கு.
ஆட்டுக்குட்டியா? எத்தனை ஆடு?
5 பகிர்ந்து கொடுத்துருங்க.
5 ஆடு.
ஆனா உயிர் சேதம் வரக்கூடாது, சரிபாதியா பகிரணும்.
என்னடா நாட்டாண்ட கூட்டு வந்தேனா? கறிக்கடையில் எவ்வளோ வந்து?
எனக்கு தேவை 5 ஆடு, சரிபாதியா பகிரணும்.
5 ஆடு.
நான் கொடுக்க மாட்டேங்க.
நீ குடுக்காட்டி பரவாயில்ல, அவன் பகுத்து தர சொல்லியாமா?
நான் கொடுத்தாதானே பகிர்ந்து கொடுப்பீங்க.
நீ என்னைக்குனாலும் ஒரு ஆளு கொடுத்துட்டே ஆவ.
நான் கொடுக்கவே மாட்டேனே.
எப்படி கொடுக்காம இருப்ப?
நான் நானே வச்சுக்குவேன்.
ரெண்டு பேரும் இப்படி கொடுங்க.
கங்காத்துல கொடுத்துருவாங்க நாட்டுக்கல்ல.
நான் கொடுத்துருவேன் அதுக்கு மேல.
எப்ப நீங்க ரெண்டு பேரும் மாத்துக்கட்டு குடுக்கணும்னு வச்சுக்க, நான் நைட்டோட நாட்டில் திருடிட்டு போயிடுவேன்டா.
இப்ப நீ ஆட்ட பகிர்றா பகிர்லாடா.
ஐயா இல்ல, ஏ நாட்டானோட காலத்துக்கு வாங்குறா. உனக்கு தகுதியா பங்கு தரணும்.
ஆமா, உயிர் சேதம் வரக்கூடாது.
ஆடா நான் சொல்ற மாதிரி தரேன், எதுவுமே வராதுடா. ஏமா பங்கு கொடுக்கலாமா?
ஏங்க நான் கொடுக்க மாட்டேங்க.
ஏய், நீ இங்கிட்டு வாமா.
நீங்க வந்துருமா, வாமா. நீ கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு அங்கக்குள்ள நிக்கிறேன்.
நீங்க எங்கனே நின்னுங்க.
சரிம்மா வாமா.
ஆ.
2 வாரத்துக்கு பாதகரமா பிரிச்சு தர்றேன்.
ஓயாம டீசல் டேங்கிலேயே கையை வைக்காதீங்க.
டீசல் டேங்க் கிடையாது, அதான் வெத்து டேங்கா கிடக்கிற விடுறா.
ஐயோ
வாமா, 5 ஆடு நான் சொல்ற மாதிரி நீ பகிர்ந்து தர்றேன்.
சொல்லுங்க. ஆ
நீங்க சந்தோஷமா வச்சு பொழைச்சிக்குங்க.
சரிங்க.
டேய் நீ ஆம்பளை ஆளு, உழைச்சு உழைச்சு ஓடா செய்கிறவன். ஆனா உனக்கு வந்து கடைசி வரைக்கும் வேணும். உனக்கு 3 ஆடுங்கடா.
யோ அந்த ஆளுக்கு 3 ஆடை கொண்டு போயிட்டு நான் 2 ஆடை கொண்டு போவேனா?
ஏ இருமா, உனக்கு
இல்லையே எடுவட்ட கண்டாலி மேல பகிர்ந்து தரட்டும்.
ஆ
அவசரப்படாதம்மா, பகிர்ந்து தரேன்னு சொல்ல கேளுங்க.
சரி.
இது யார் வேணாலும் ஒத்துக்கிட்டு யார் வேணாலும் கேட்டுக்கிட்டு நியாயமான ஒரு பேச்சுன்னு சொல்லிடுவாங்க எல்லாருமே.
ஆ சரி.
உன் புருஷனுக்கு 3 ஆடு, உனக்கு 2 ஆடு.
3 ஆடு.
நல்லா சொல்லுங்க. இருக்கிறது 5 ஆடு.
ஆமாடா,
நான் காடு மழை வெயில்னு பார்க்காம உழைக்கிறது நானு.
உழைக்கிறவனி
உழைக்கிறதுனால எனக்கு 3 ஆடும், அந்த பிள்ளைக்கு 2 ஆடும்.
3 ஆடு, 2 ஆடு,
யோ என்னது?
2 ஆடுதான்,
2 ஆடுமா ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி.
ஆமா, உனக்கு 3 ஆட்டுக்குட்டி, உனக்கு 3 ஆடு, உன் பொண்டாட்டிக்கு 2 ஆடு.
3 ஆடு. எங்க ஆடுது?
அதுக்கு என்ன செய்வோம்? நான் கவட்டியை வச்சு கொண்டு முடியும். போதுமாடா?
ஆம், சந்தோஷம்
நல்ல சந்தோஷம் தான்டா. சரி போயிட்டாரோடா.
கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைய இப்ப இவ்வளவுலாம் இருக்குல்ல, இந்த பிள்ளை கணக்கு படிச்சிருக்கான்னு கேளுங்க.
ஆமா. கணக்கா? இங்க வாமா.
ஏங்க?
நீ இங்க வாமா. உன் புருஷனை செக்கப் பண்ணியாச்சு.
சரி.
அவன் ஒத்துக்க வந்துருச்சியா? நீ படிச்ச ஒண்ணு மாதிரி தெரியுது.
சரி. நானா?
ஆமா.
நான் படிச்சிருக்கேனே.
படிச்சிருக்கிய?
ஆ.
நான் ஒரு கணக்கு கேட்கறேன்னு சொல்லுவேன்.
என்ன கணக்கு?
இல்ல, மனக்கணக்கு தான் கேட்கிறேன்.
மனக்கணக்குனா?
இப்ப கூட்டல் கணக்கு தெரியுமா?
கூட்டி விடுறதா?
கூட்டி விடுறது இல்லம்மா.
ஆ.
நீ செய்யற வேலை என்கிட்ட சொல்லாதம்மா.
அது நான் இல்ல, அவரு செய்யற வேலை. இப்போ கூட்டி கொண்டாந்து விட்டார்ல உங்கள்கிட்ட.
அது இல்லம்மா.
ஆ.
கூட்டல் வாய்ப்பாடு தெரியுமா?
கூட்டல் வாய்ப்பாடு தெரியுங்க.
ஆ தெரியுமில?
தெரியுமா?
அது மாதிரி கூட்டுறது.
சரி.
இப்ப 5 5 சேர்த்தா எத்தனை வரும்?
5 5 சேர்த்தா 10.
10.
ஆமா.
இல்ல, எப்படி 5 5 10 வரேன்?
ஆ அப்படி விட்டா 11 வரும்டா.
இந்த 5, இந்த 5, இப்ப என்ன சொல்லுங்க?
ஆ ஆ ஆ அதைத்தானே சொன்னேன், 11 வரும்னு.
என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வருது.
எப்படா 12 வருதாம்டா?
12ன்னா நீனு பேண்ட்டை விடு.
ஏ சந்தேகமா இருந்தா உன் புருஷன்கிட்ட நீயே விட்டு எண்ணி பாருமா.
ஏன் நான் விரல்ல விட்டு தான் எண்ணுவேன். 5 5 10.
11 புடிச்சு பண்ணி பாரு.
அவன் சொல்றது உண்மைதாம்மா.
11.
10.
ஏ அவன் சொல்றது உண்மைதாம்மா.
எப்படி உண்மை?
இப்ப 10 வெண்ண இல்ல, அதுக்கடுத்து 9 8 7 6 6 5 சரியா போச்சாமா?
சரி. 9 8 7 6 6 5 11.
இப்ப மோத்திரத்தை குடி.
நீ வாங்கி குடி முடக்கு முடக்குன்னு.
1 1 எத்தனை?
1 1 2 4 8.
2 2 4 4 8ல 5 போச்சுனா,
8ல 5 போச்சுன்னா 3.
3ல 2 போச்சுனா,
1.
1ல 1 போச்சுனா,
1ல 1 போச்சுன்னா 0 தான்.
0ல 1 போச்சுனா.
போகாது.
நான் போக முடியும், நான் போக முடியும் சொல்றேன்.
போகாது. ஏ எப்படியா போவா? போகாது.
இது என்னம்மா?
0 1.
0. இது எத்தனைமா? இந்த லவக்கு லவக்குன்னு போயிருச்சுலம்மா.
நல்ல இந்த வேலை பாப்பீங்க போல இருக்குதா?
எங்க உங்க சீரோவை காட்டுங்க.
ஆ.
ஏண்டா?
உங்க காட்டுங்க.
ஏன் நீ காட்டா?
இல்ல ஒண்ணு போகுமான்னு பார்ப்போம். நான் காட்டுறதுக்கு உங்க சீரோவை காட்டுங்க.
ஏண்டா அந்த அந்த ஒண்ணு போகாது, ஏன் ஒண்ணு தானே போக, அடுத்த ஒண்ணு தான் போகாதுடா.
அங்க காட்டு. ஓ ஒண்ணு தான் போகுமா?
ஏன் ஒண்ணு தான் போக?
ஏன் ஜீரோவில் ஏ ஒண்ணு போகும்.
போக முடியா, போக முடியா. சரி.